அதற்கு முன்னதாக நாளைய தினம் தம்பிரானுடைய ஆலயத்திலே பகல் பதினோரு மணிக்கு நாகதம்பிரானுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேக நிகழ்வுகள் அதனைத் தொடர்ந்து விசேஷ அபிஷேகங்கள் அதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணிக்கு பூஜைகள் ஆரம்பமாகி வசந்த மண்டப பூஜையிடம் வெச்சு நாகதம்பிரான் புல்வீதியுலா வெளி நிகழ்வுகளோடு வீதி தரிசனம் இடம் வை நாளைய தினம் விசேட மங்களவார்த்திய இசை கச்சேரிகளும் ஆலயத்திலே இடம்பெற இருக்கின்றது நாளை மறுதினம் ஆலயத்தினுடைய பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகள் காலை ஆறு மணிக்கு விசேட பூஜைகள் விசேட அபிஷேகங்களோடு நிகழ்வுகள் ஆரம்பமாகி தொடர்ந்து அடியவர்களுடைய அர்ச்சனை வழிபாடுகள் நேர்த்திக்கடன் வழிபாடுகள் பால் சம்பு காவடி தீச்சட்டி எடுக்கின்ற நிகழ்வுகள் மாலை தொடர்ந்து விசேஷ பூஜைகளுடன் இரவு ஒன்பது மணிக்கு வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று நாகதம்பிரே எழுந்தருளி வருகின்ற பொழுது ஆலயத்தினுடைய பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகள் பண்டமடுக்கின்ற நிகழ்வுகள் இடம் தம்பிதான் அழகான முத்துச்சப்பரத்திலே வீதியுலா வருகின்ற பொழுது பண்ட நிகழ்வுகளும் தொடர்ந்து பெருமானோடு வருகந்து ஆலய முண்டலிலே இடம் நிகழ்வுகள் இடம்பெற்று பலந்து பொங்கல் நிகழ்வுகள் இடம்பெறும் ஆகவே நாளை மறுதினம் மூன்றாம் தேதி வருகின்ற திங்கட்கிழமை புதூர் ஆலயத்தினுடைய பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகளுக்கு அனைவரும் வருக தந்து கலந்து கொள்ளுமாறு வேண்டப்படுகின்றோம் பழமை போல எல்லாவிதமான பாதுகாப்பு பொலிஸ் உபயோகத்தர்களுடைய பாதுகாப்பு பிரிவுகளும் போக்குவரத்து சேவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன ஆலயத்திலே வளமை இடம் வருகின்ற அர்ச்சனை வழிபாடுகளுக்கும் ஆலய பரிபாடம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அனைவரும் வருக புதூர் நாகதம்பிரான் திருவரள் வருகிறார் வரலாற்று சிறப்புமிக்க புதூர் நாகதம்பிரான் ஆலய வருடாந்த பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகள் எதிர்வரும் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற திங்கட்கிழமை ஆலயத்திலே மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது அதற்கு முன்னதாக நாளைய தினம் தம்பிரானுடைய ஆலயத்திலே பகல் பதினோரு மணிக்கு நாகதம்பிரானுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேக நிகழ்வுகள் அதனைத் தொடர்ந்து விசேஷ அபிஷேகங்கள் அதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணிக்கு பூஜைகள் ஆரம்பமாகி வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று நாகதம்பிரான் உள்வீதி உலா வெளிவீதி உலா நிகழ்வுகளோடு வீதி தரிசனம் இடம்பெறும் நாளைய தினம் விசேட மங்களவாத்திய இசை கச்சேரிகளும் ஆலயத்திலே இடம்பெற நாளை மறுதினம் ஆலயத்தினுடைய பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகள் காலை ஆறு மணிக்கு விசேட பூஜைகள் விசேட அபிஷேகங்களோடு நிகழ்வுகள் ஆரம்பமாகி தொடர்ந்து அடியவர்களுடைய அர்ச்சனை வழிபாடுகள் நேர்த்திக்கடன் வழிபாடுகள் பாற்றொம்பு காவடி தீச்சட்டி எடுக்கின்ற நிகழ்வுகள் மாலை தொடர்ந்து விசேஷ பூஜைகளுடன் இரவு ஒன்பது மணிக்கு வசந்த மண்டப பூஜையில் வச்சு புதூர் நாகதம்பிரான் அழகான முத்துச்சப்பரத்திலே எழுந்தருளி வருகின்ற பொழுது ஆலயத்தினுடைய பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகள் பண்டமெடுக்கின்ற நிகழ்வுகள் தம்பிரான் அழகான முத்துச்சப்பரத்திலே வீதியுலா வருகின்ற பொழுது பண்ட நிகழ்வுகளும் தொடர்ந்து பெருமானோடு வரைகடந்து ஆலயம் ஆலய முந்தலிலே இடம் நிகழ்வுகள் இடம்பெற்று பலந்து பானை பொங்கல் நிகழ்வுகள் இடம்பெறும் ஆகவே தினம் மூன்றாம் ததி வருகின்ற திங்கட்கிழமை புதூர் பொங்கல் நிகழ்வுகளுக்கு அனைவரும் வருக தந்து பழமை போல எல்லாவிதமான பாதுகாப்பு பொலிஸ் உத்தியோகத்தர்களுடைய பிரிவுகளும் போக்குவரத்து சேவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன ஆலயத்திலே வளமை கோலிடம் பெறுகின்ற அர்ச்சனை வழிபாடுகளுக்கும் ஆலய பரிபாட சமையலும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அனைவரும் வருக புது நாகதம்பிரான் திருவரிக வரலாற்று சிறப்பு மிக்க